குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் கடகத்தில் தான் இருக்கிறார். ஈவன் வக்ரமாகிறார், வக்ரமாக இருந்தாலும் கடகத்தில் உச்சமாக இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசி அது ஜென்ம குருவாக வரப்போகுது உங்களுக்கு. ஆனால் ஜென்ம குருன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். ஏன்னா அவர் உச்சமடையக்கூடிய ராசி. உங்களுக்கு எந்த விதத்துலையும் அவர் உங்களுக்கு நெகட்டிவாக செய்ய மாட்டார். சரி, என்னென்னவெல்லாம் நன்மையை செய்ய காத்திருக்கார், இது எப்பேற்பட்ட காலம், இது எப்படியெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சந்தோஷத்தை தரக்கூடிய பல நிகழ்வுகள் இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் நடக்கும். என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். சரியா? ஏன்னா எல்லா ராசிகளுக்கும் ஜென்ம குரு படுத்தி எடுத்தணும். ஆனால் கடகத்துக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா அவர் உச்சமாவார், அவருக்கு ரொம்ப பிடித்தமான வீடு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ராசிக்குள்ளேயே குரு வரார். இருளடைந்த மனம், குழப்பம் மிகுந்த மனநிலை தெளிவடையுது. ஃபஸ்ட்டு ஒன் அதுதான். கடகம் ஆல்ரெடி ரொம்ப ஆக்சிலேஷனில் எப்போ அந்த அஷ்டமச்சனிலேருந்து விலகி பாக்கியத்தில் சனி இருந்தாலுமே அதீத குழப்பம், அதீத மன சங்கடங்களுக்குள்ள கடகம் இருக்கிறது உண்மைதான். முக்கியமாக அந்த கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப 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 கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்குது கடகத்துக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சரி செய்யக்கூடிய ஒரு பயிற்சினே அதை எடுத்துக்கிடலாம். ஏன்னா மனசுக்குள்ளே ஒரு தெளிவு வந்துருச்சு, இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணக்கூடாது, இது இது பண்ணாதான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்துருச்சு அப்படின்னா எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுக்கப்புறம் சக்ஸஸை கொடுத்துரும். ஸோ அப்படி மன தெளிவை தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தர்றார். மன தெளிவை தரக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை குரு ஏற்படுத்தி தர்றார். ஸோ இது எப்பேற்பட்ட விஷயம் நம்மளுக்கு பாருங்கள். ஸோ செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எதிர்பாராத எதிர்ப்புகள் நம்மளை நோக்கி வர்றதை நம்மளால் உணர முடியும். இன் ஃப்யூச்சரில் எனக்கு இப்படியெல்லாம் நடக்க போகுது, அப்போது நான் என்னென்ன விஷயங்களெல்லாம் நான் சரிப்படுத்திக்கணும், என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணி வச்சா எனக்கு ஃப்யூச்சரில் அந்த பாதிப்புகள் இல்லாமல் என்னென்ன பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை இந்த குரு பகவான் நம்மளுக்கு முன்னாடியே அப்படியே லைட் போட்டு காட்டிடுவார். ஸோ அடுத்து வரக்கூடிய சிக்கல்களுக்கு இப்போவே சொல்யூஷனை தேட ஆரம்பிச்சிருவோம். ப்ரிகாஷன் இருக்கும் உங்களுக்கு. வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிறத இந்த குரு உணர்த்தி உங்களுக்கு வருமுன் காக்கவும் வச்சிருவார். ரெண்டாவது ஒன்று. மூணாவது, குழந்தை இல்லாமல் சிரமப்பட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்களை இந்த குரு ஏற்படுத்துவார். முக்கியமாக அந்த 48 நாட்களில் கண்டிப்பாக குழந்தை பேருக்கு உண்டான ஒரு விஷயத்த தரத்தான் போகிறார். என்ன எப்படி தருவார் குரு? டைரெக்டாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு கரு உண்டாக்கி அவராக குழந்தையா பிறக்க போகிறாரா? கிடையாது, அப்படி இல்லை. ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல மருத்துவம் கிடைக்கும். ஆக்சுவலாக என்ன பிரச்சனை அப்படிங்கிறத, உடல் ரீதியாக என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி உங்களுக்கு ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க. அந்த பிரச்சனையை சரி செய்யும்போது டக்குன்னு உங்களுக்கு ரிசல்ட் ரெடி ஆகிடும். குழந்தை பேர் கிடைக்க ஆரம்பிச்சிடும், கரு உண்டாக ஆரம்பிச்சிடும். சரியா? இப்போ தான் அந்த தீர்வு அப்படிங்கிறது ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கு உண்டான தீர்வு இப்போ கிடைக்கும். நல்ல ஒரு ஜோதிடராக பார்ப்பீங்க, அவர் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுவார். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து இந்த மாதிரி வழிபாடுகளாக செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை அந்த தெய்வமே உருவாக்கி தரும். தெய்வமே குழந்தையாக பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆண் வாரிசாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை செய்யறோம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரோம், நம்மளுக்கு அந்த தடை விலகிரும், நிவர்த்தி ஆகிடும், வாரிசு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி யாரோ ஒருத்தர், ஒரு நபரினுடைய ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த நபரினுடைய தூண்டுதல், ஒரு வழிகாட்டுதல் நம்மளுக்கு கிடைக்கும். எது? குழந்தை பேர் கிடைப்பதற்காக. ஸ்டோன். ரெண்டாவது, சார் குழந்தையெல்லாம் இருக்குது சார், குழந்தை பிரிஞ்சிருக்கேன், இல்லை குழந்தைக்கு உடல்நல சரியில்லாமல் இருக்குது, எப்படியாவது காப்பாற்றணும், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது அந்த குழந்தைகளுக்கு உண்டான உடல் ஆரோக்கியமோ மனநிலை சம்மந்தமான விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுது. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் குலதெய்வ அனுகிரகம்னா என்ன, குலதெய்வ ஆசீர்வாதம்னா என்ன அப்படிங்கிறத உணர வச்சிடுதுங்க. குலதெய்வம் தெரியாமல் தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இதுதான் உன்னோட தெய்வம், இதுதான் உனக்கு அப்படின்னு நச்சுன்னு சொல்லிடும். இது வந்து பிரசனத்தில் பார்க்கும்போது, சோழி பிரசனத்தில் பார்த்து தான் குலதெய்வத்தை நம்ம எடுத்து சொல்லுவோம். கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம், இந்த ஊரில் தான் இருக்குது, இந்த இடத்துல தான் இருக்குது, கோயில் இப்படி தான் இருக்கும், கோயிலை சுற்றி இதெல்லாம் இருக்கும், எல்லாமே சொல்ல முடியும் பிரசன்னத்தில். ஸோ அப்படி பிரசனம் பார்க்குறதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட நபர் யார் நம்மகிட்ட முதல்ல குலதெய்வத்துக்காக அணுகுனாங்களோ அவர்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்கா, கோச்சார குருவினுடைய பார்வை இருக்கான்னு பார்ப்போம். இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு தெய்வத்தை எடுத்து சொல்லிட முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் அங்கேயே வந்துடுது. கண்டிப்பாக எடுத்து சொல்லிட முடியும். ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகுது. குலதெய்வத்தை அறிந்து கொள்வதற்குண்டான அற்புதமான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தர சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அது.
மூணாவது, நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் காதல் மலரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. காதல் மலரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. காதல் மலர்ந்தால் மட்டும் பத்தாது, அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் இல்லையா? அப்போ அந்த காதல் திருமணத்தை நோக்கி நகர்வதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதே போல் வந்து உயர்கல்வி மேற்கல்வி படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உயர்கல்வி மேற்கல்வி படிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, டிமார்ட் அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணிட்டு ட்ரேடிங் பண்ணுறவங்க, அதே போல் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்விசிபிளான விஷயத்தை பணத்தை நம்பர்ஸாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்து போட்டு அதில் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த 48 நாட்கள் பொற்காலம் எதிர்பாராத பல தனலாபங்கள் உங்களுக்கு உண்டாகுது. வேறு என்னென்ன நன்மைகளாக நடக்குதுன்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்றார். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணிடும். உட்காந்து பேசணும், அதுதான் முக்கியம். உட்காந்து பேசணும், பொது நபர் ஒருத்தரை வச்சுட்டு பேசணும். பேசுனா அது சரியாகிறதுக்கு வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப அதிகம். மூணாவதாக வேறு என்ன இங்கே நன்மைகள் அப்படின்னா, திருமணமே ஆகலை சார், அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், வரனை பார்க்குறோம், வரன் கிடைக்காம இருக்குது, நிறைய பக்கம் போனோம் வந்தோம் பிடிச்சோம், நிறைய வரன்களை பார்த்தோம், எதுவும் எங்களுக்கு திருப்தி தரல அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, கடகராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மனதிற்கு நம்பிக்கை தரும் விதமான ஒரு நல்ல வரனை இந்த மாதம் நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த பயிற்சிக்கு அப்புறம் 48 டேஸ்க்குள்ளே ஒரு திருமணத்துக்கு உண்டான ஒரு வேலை நிச்சயமாயிடும், கன்ஃபார்ம் ஆகிடும். இதுதான் மாப்பிள்ளை, இதுதான் பொண்ணு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இங்கே உருவாகுது. ஸோ அது விஷயம். பிரிந்த கணவன் மனைவியை சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை, உறவாடல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப் போட்டு தொழிலெலாம் பண்ண ஆரம்பிப்போம். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். சுற்றுலாக்கள் போயிட்டு வருவோம். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு உண்டான பயணங்கள் இருக்கும். தொலைதூரங்களில் போயிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இங்கே நடக்க காத்திருக்கு. ஸோ அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஸோ இப்போ திருமண உறவு நல்லாவே இருக்கும், தொந்தரவுகள் எதுவும் இல்லை. தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான பிரச்சனைகள் எதுவும் இருந்ததுன்னா அது சரி செய்யப்படும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் எப்படி சரியாகுதோ அதே போல் தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனைகள் சரியாகும். மேல்கல்வி, உயர்கல்வி, PhD எல்லாம் பண்ணணும், படிக்கணும், அதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணால் இன்னும் அதில் நல்ல ரிசல்ட் பார்க்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கிடச்சிடும். PhD எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடுவீங்க. அதுக்குண்டான நல்ல ஒரு அட்மாஸ்பியர் அந்த குரு பகவான் கிரியேட் பண்ணி கொடுத்துருவார்.
பெண்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, பீரியடு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் அந்த மெனோபாஸ் சம்மந்தமாக என்னன்னாலும் சரியாகும். வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்படும் இந்த குருவின் பார்வை. ஏன்னா சனி அங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்தீங்க கடகம், இல்லைன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. நார்மலாக இருக்கிற சைக்கிள் கூட கொஞ்சம் அப்நார்மலாக மாறுது அப்படிங்கிறது. ஒன்று பெயின் இருக்கும், இல்லைன்னா ஸ்கின்லேயோ ஏதோ ஒரு வகையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும் கடகத்துக்கு. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலைகள் மாதிரி எல்லாமே நம்மளுக்கு ஸ்மூத்தராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. எச்சரிக்கையாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராகுவுக்கு குருவினுடைய பார்வை இல்லாமல் போகுது. அப்போது பெரிய அதிர்ஷ்டத்தை அடையணும்னு நம்பி இல்லீகலான விஷயங்களுக்குள்ளே போகாமல் இருக்கிறது நம்மளை இன்னும் கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கும் அப்படிங்கிறதுல ஞாபகம் இருக்கட்டும் உங்களுக்கு. ஏன்னா பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்குது, அதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம், இதை சாச்சர் அதை பண்ணிடலாம் அப்படி இப்படின்னு நினச்சி இல்லீகலான விஷயங்களுக்குள்ளே நம்ம நுழைஞ்சிருவோம். அதனால் கொஞ்சம் பொருளாதார நஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, மன அமைதி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. நான் சொல்லக்கூடிய அந்த குரு உச்சமாகக்கூடிய அந்த 48 நாட்களுமே உங்களுக்கு பொற்காலமாக மாறும். குரு உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதாவது அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு ஒரு தடவை பண்ணிவிடுங்க. 48 நாள் உங்களுக்கு அவ்வளோ அற்புதமான நாட்களாக மாறும். நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.